அன்பான மக்களே, நம்ம வந்து ஒரு விஷயத்தை பற்றி நம்ம விகா ஃபேன்ஸ் வந்து நிறைய கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க ஒருத்தர்கிட்ட. யார்கிட்டன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அசார் இருக்காங்க இல்லையா, நம்ம வி க லட்சுமி பிரியா ஃப்ரெண்டு, அவரோட யூடியூப் சேனலில் வந்து நிறைய கேள்வி கேட்டுகிட்டு இருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விகாவோட இன்டர்வியூ எடுங்க அப்படின்னு. அதை நம்ம லாஸ்ட்டு கூட பேசியிருந்தோம். அவர் வந்து சீக்கிரமாகவே நான் வந்து எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து இந்த வாரமே, அதாவது போன வாரமே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. அவர் வரல. வேறு வேறவங்களோட இன்டர்வியூ அவர் வந்து போட்டு டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அதை வந்து எல்லாருமே லட்சுமி பிரியாட்டே கேட்டிருக்காங்க. அவங்களோட அவங்களவே டேக் பண்ணி, லட்சுமி நீங்கள் வர்றீங்களா இல்லையா, விகா வந்து விஜய் காவேரி ரெண்டு பேருமே இன்டர்வியூ கொடுக்க எப்போ வரீங்க எப்போ வரீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு லட்சுமி பிரியா வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அதுதான் மேட்ரு. இப்போ இங்கே லட்சுமி பிரியா வந்து என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வரேன், இப்போ டைம் கொஞ்சம் பிஸியாக போயிட்டுருக்கு, ஷூட் போயிட்டுருக்கு, நான் வந்து கண்டிப்பாக வந்து வரேன், நம்ம சூப்பராக ஷோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வர்றோம் அப்படின்னு இல்லை, நான் வர்றேன் அப்படின்னு அவங்க புல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. விஜய் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிற கேள்வி மறுபடியும் எழுந்திருக்கு. கண்டிப்பாக விஜயும் வருவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டு காவேரி கூட்டு வந்து ரெண்டு பேருமே அசார் வந்து எப்படியா சமாளிச்சு அவங்க அங்கேயே போய் வீடியோ எடுத்துருவாருங்க, இன்டர்வியூ எடுத்துருவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம்.